சிறப்பான தரமான நிறையா சம்பவம் நடந்துருச்சு. சாரப்பாம்பு பார்த்தீங்கன்னா உள்ளே பூந்து கேப்பில் தான் பார்த்தீங்கன்னா போய் பாம்பு படுத்துருச்சு.
பாம்பு தலையை பூரா அப்படியே தின்றுருக்குது.
அதனால் நம்ம இந்த கெட்டப்பில் போனால் தான் சுத்தம் பண்ண முடியும்.
அதுக்குள்ளே இந்த மாதிரி நடந்துருச்சு. ஒரு குட்டி குஞ்சு ஒன்று இருக்குங்க, இப்போ பொரிச்சிருக்கு, அம்மா போட்டிருக்குதுங்க. ஒன்று வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை பார்த்தீங்கன்னா கடவுள் உங்ககிட்ட இருந்து எடுத்துருவார்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க. யார் அவன்? யார் அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் SSK தமிழால. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்க நினைக்கிறேன். அதே மாதிரி நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம புறா கூண்டு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டே கொடுக்காம இருக்கோம். அதுக்கப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா சிறப்பான தரமான நிறையா சம்பவம் நடந்துருச்சு. அதே மாதிரி ரொம்ப மனசு வருத்தமான விஷயம் நிறையா நடந்துச்சு. ஆக்சுவலாக மரணமான சம்பவம் அதெல்லாம். சரி ஓகேங்க, வாங்க தொடர்ந்து பார்க்கலாம் இது என்ன சம்பவம் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன். சரி ஓகேங்க, நம்ம வீடியோ யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இனிமேல் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வரும். சரி ஓகேங்க, வாங்க போயிட்டு நம்ம புறாங்கூண்டில் என்னாச்சு, என்ன பிரச்சனை, எதனால் அப்படின்னா நிறையா ப்ராப்ளம் இருக்குது. எல்லாம் ஒரே ஒரு ப்ராப்ளத்தினால எக்கச்சக்கமான ப்ராப்ளம் வந்துச்சு. சரி வாங்க, அப்படியே தான் இருக்கே, எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ணல, நான் அப்படியே விட்டுட்டேன். வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா எல்லாமே சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு. சரி ஓகேங்க, வாங்க போகலாம். புறா கூண்டுக்கு போயிட்டு அது என்ன என்னாச்சு அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். சரி ஓகேங்க, வாங்க போகலாம். இதோ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம புறா கூண்டுக்குள்ள தான் இருக்கோம். சரி வாங்க போயிட்டு நம்ம புறா கூண்டில் என்ன ஆச்சு என்ன பிரச்சனைங்கிறத நான் சொல்கிறேன். தரமான ப்ராப்ளங்க கூண்டில். என்னடா பிரச்சனை, இதுவும் நடக்காத மாதிரியே இருக்குது, என்ன ஒன்றும் இல்லை தானே அப்படின்னு நினைக்கலாம். இல்லை, இதெல்லாம் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் நடந்தது. பெரிய ஒரு சாரப்பாம்புன்னு நினைக்கிறேங்க. சாரப்பாம்பு பார்த்தீங்கன்னா உள்ளே பூந்து இந்த மரணமான நாசம் பண்ணி விட்டுருச்சுங்க. நான் இன்னும் பார்த்தீங்கன்னா இது க்ளீனே பண்ணல, இன்னும் க்ளீன் பண்ணாமல் தான் வச்சுருக்கேன். இந்த பாம்பு எப்படி போச்சு, எந்த வழியாக ஏறிச்சுன்னு மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஆக்சுவலாக அது இதில் வந்திருக்குங்க. இதில் வந்து இந்த ஸ்டெப் ஆட் இருக்குல்ல, அதில் வந்து இப்படி சுற்றி இப்படி ஏறி அப்படியே இதுக்குள்ளே பூந்துருச்சு, இதில் போயிருக்கு. பாம்பு ஃபஸ்ட் ஒன்று வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னல, அதே பாம்பு மறுபடியும் வந்துச்சு. அந்த பாம்பு மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு வந்துச்சுங்க. வந்து என்ன ஆச்சுன்னா பெரிய சிக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அங்கே ஒரு சிக்கு அழகாக இருக்குது, நம்மகிட்ட அந்த மாதிரி சிக்கே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. ஆக்சுவலாக அந்த சிக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு 2 சிக்கியும் கொன்றுச்சுங்க. ஒரு சிக்குனா கூட பரவாயில்ல, அதுக்கு பக்கத்தில் இருந்த சிக்கியும் கொன்றுச்சு, ரெண்டையும் சிக்கியும் கொன்றுச்சு. பாம்பு வந்ததும் நான் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு ஷூட்டுக்காக போயிட்டேன், வெளியே போயிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் நான் இல்லை. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு வந்திருக்கு. அதுக்கப்புறம் அம்மா பார்த்தீங்கன்னா டோரு க்ளோஸ், புறாலாம் வெளியே ஓடிடுச்சு. டோர் அம்மா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பசங்களை கூப்பிட்டு அடிக்கிற கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அது போய் இங்கே பூந்துருச்சுங்க. இப்போ டோரை க்ளோஸ் பண்ணதும் இங்கே உங்களுக்கு தெரியும், வீடியோஸ் பார்த்துருக்கவங்களுக்கு, அங்கே ஒரு லைட்டாக கீழே ஒரு கல் வச்சு அப்படியே அப்படியே இந்த கேப்பாட்டு இருக்கும் தெரியுங்களா, அந்த கேப்பில் தான் பார்த்தீங்கன்னா போய் பாம்பு படுத்துருச்சு. அதுக்கப்புறம் இவங்க அடிக்க ட்ரை பண்ணியும் உள்ளே போனால் அடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வெளியே இருந்து அடிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஓடிடுச்சுங்க. ஃபைனலாக அந்த பாம்பு ஓடிடுச்சு, வெளியே ஓடிடுச்சு. நம்ம கூண்டில் எந்தெந்த புறா காலினா ரெண்டே ரெண்டு புறா மட்டும் அது முழுங்குற ட்ரை பண்ணி முழுங்க முடியாமல் கொன்று அப்படியே போட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா அதை எடுத்து புதைச்சிட்டோம். அந்த வீடியோ இருக்குது, அந்த கிளிப்பு பாட்டு வாங்க.
பாருங்க, அப்படியே பாம்பு தலையை பூரா அப்படியே தின்றுருக்குது. போட்டுரு.
கல்லுக்கு கீழே தான் போய் படுத்துச்சு. அந்த கல்லை உடச்சி எடுத்துட்டாங்க பசங்க. இதோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே ஒரு கல் வைக்கணும். அதை ஃபுல்லாக நம்ம இப்போ இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கல் வைக்கணுங்க. கைஸ், இந்த பாம்பு வராமல் இருக்கணும் அப்படின்னா ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்கள், என்ன பண்ணுறது? பாம்பு வரக்கூடாதுன்னா பாம்பெல்லாம் வராதுடா கூண்டுக்கு, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணிங்கன்னா கூண்டுக்கு பாம்பு வராது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா அதை செஞ்சு பார்க்குறேன். சரியான கஷ்டமாக இருக்குங்க. ஆக்சுவலாக எனக்கு அந்த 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 சிக்கு அங்கே இருந்த சிக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் பிளாக்கு அழகாக இருந்துச்சு. அதை பார்த்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு போயிடுச்சு. என்ன பண்ணுறது, நம்மளுக்கு இப்போ ஒன்று பிடிச்சிருக்கே, அதை நம்ம நல்லா பார்த்துக்கணும். இப்போ நம்ம ஒன்று லைக் பண்ணுறோம் அப்படின்னா அது உங்ககிட்ட இருக்காது. பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் அம்மா என்னங்குது, லைட்டு டார்ச் எடுத்துகிட்டு வந்து உள்ளெல்லாம் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கூட்டி விடு, சுத்தம் பண்ணி விடுங்குது. ஆக்சுவலாக பாம்போ இல்லை வேறு ஏதாச்சும் புறாக்கு அட்டாக் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் ஒன்று இருந்துச்சுன்னா புறா கூண்டில் இறங்காது. அதே மாதிரி கீழெல்லாம் புறா போகாது. அதே இடத்த பார்த்து அது ஒரு மாதிரி கத்தும் புறா. அது புறா வளர்த்தவங்களுக்கு தெரியும். வாங்க போயிட்டு இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் கண்டினியூ பண்ணுறேன். அப்படின்னா ஃபஸ்ட்டே நம்மளுக்கு டஸ்ட் அலர்ஜி அதிகமாக இருக்குது. அதனால நம்ம இந்த கெட்டப்பில் போனால் தான் சுத்தம் பண்ண முடியும். சரி ஓகேங்க, நான் வந்து இப்போ க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட கண்டினியூ பண்ணுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோங்க. கூண்டை பார்த்தீங்கன்னா இப்போ க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். ஆக்சுவலாக இப்போது அதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளேயே நம்மளுக்கு ஒரு வழி கல் கீழே பார்த்தீங்கன்னா அந்த கல்லெல்லாம் உடஞ்சிருச்சு. அதனால் அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஒரு 5:30 5:45 ஆயிடுச்சுங்க. புறாலாம் இப்போ கூண்டுக்குள்ளே இறங்க பார்க்குது. சரி வாங்க, அதுக்குள்ளே நம்ம கூண்டோட அப்டேட் என்னென்னு பார்த்துடலாம். ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேங்க. ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ தான் பார்க்கவே நீட்டாக இருக்குது. சரி ஓகேங்க, வாங்க போயிட்டு உள்ளே போய் அப்டேட் பார்க்கலாம். அப்படியே ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இதோ இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சோளப்பூச்சி பவுட்ரு போட்டுட்ருக்குங்க ஃபுல்லாக. ஏன்னா எறும்பெல்லாம் இருந்துச்சு, அதனால் சோளப்பூச்சி பவுட்ரு போட்டிருக்கேன். சரி வாங்க, அப்டேட் என்னென்னு பார்ப்போம். அப்டேட் என்னென்னு பார்த்துடலாங்க. இந்த லாஸ்ட்டில் ஒரு சிக்கு, ஒரே ஒரு சிக்கு மட்டும் இருந்துச்சுல்ல, அந்த சிக் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கு தான். ஆக்சுவலாக இந்த சிக் பார்த்தீங்கன்னா நல்லா தாங்க இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை எதுவும் பாம்பு எதுவும் பண்ணலை, நல்லா தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து கருப்போட ஃபீமேலு, பிளாக் ஒன்று இருந்துச்சுல அதோட ஃபீமேலு. அவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்கோட கொண்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எக்கு வச்சுருக்கு, ரெண்டு எக்கு. அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்கு வச்சுருக்கு. அப்படியே கீழே வந்தோம்னா ஆக்சுவலாக இங்கே ஒரு சிக்கு இருக்குது. இந்த சிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியோண்டு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பொங்கலாம் வந்து ஜாமுன்னு இருக்குங்க. நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா இது இல்லை. ஆக்சுவலாக ஏதோ இங்கே தான் ஒரு கேப் ஒன்று இருந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? போன வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது கல் வச்சு நான் ஃபுல்லாக பேக் பண்ணிட்டேங்க. இங்கே எந்த சந்துமே இல்லை, இப்போ சந்தே எதுவும் இல்லை. இந்த சந்தில் தான் பார்த்தீங்கன்னா பாம்பு உள்ளே பூந்துருச்சு. அந்த பாம்பை முடுக்கிறதுக்குள்ளே பட்ட பாடு அவ்வளோதான், முடிச்சு விட்டாங்க. சரி எப்படியோ ஃபைனலாக அதை க்ளீன் பண்ணி நீட்னஸ் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக நான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் டைம் பாம்பு வரும்போதே நான் இதெல்லாம் அப்படியே சந்தெல்லாம் இதுக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். ஏன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, பிளட் இருந்ததெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதனால் எடுத்துடலாம்னு நினச்சேன். அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ஏன்னா நேற்று நான் ஷூட் முடிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி அப்புறம் பார்த்துக்கலாம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். அதுக்குள்ளே இந்த மாதிரி நடந்துருச்சு. சரி ஓகே, எல்லாம் நடப்பவே எல்லாம் நன்மைக்கு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்புறம் இந்த எக்கு பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு தான், தூக்கி வீசிடலாங்க. இங்கே ஒரு முட்டை இருக்குது. முட்டை பார்த்தீங்கன்னா விரிசல் விட்டுருக்கு. ஆக்சுவலாக பொரிச்சிருமா இல்லை உடச்சிருமா? ஓ, இங்கே ஒரு குட்டி குஞ்சு ஒன்று இருக்குது.
ஓகே ரைட்டுங்க. இங்கே ஒரு குட்டி குஞ்சு ஒன்று இருக்குங்க, இப்போ பொரிச்சிருக்கு. சரி ஓகே, மற்றபடி இதில் இங்கே ஒரு எக்கு, இங்கே ஒரு எக் இருக்குங்க. இங்கே ஒரு குட்டி குஞ்சு ஒன்று பொரிச்சிருக்கு. நெக்ஸ்ட் பார்ப்போமா? இதில் எதுவும் இல்லை, இந்த பொட்டியில் எதுவும் இல்லை, இதில் எதுவுமே இல்லைங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 2 எக்கு வச்சுருக்காங்க. அப்புறம் அப்படியே கீழே வந்தால் ஆக்சுவலாக இந்த இது தெரியுதா உங்களுக்கு? இந்த கால்சியம் குறைபாடு அந்த புறா தாங்க. இப்போ ஓகே தான். ஆனால் லைட்டாக என்னென்னா பயந்தே இருக்குதுங்க, நடுங்கிறது தெரியுதா உங்களுக்கு? அப்புறம் இந்த 2 சிக்கு பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இல்லை, கீழே இருந்த 2 சிக்கு, அவங்க 2 பேரும் சேஃபாக தான் இருக்காங்க. இங்கே இருந்தாங்க மட்டும்தாங்க 2 பேர், 2 பேர்த்த மட்டும் அது கொன்றுச்சு. சரி ஓகேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த சிக்கு இவனும் சேஃபாக தான் இருக்கான், வேறு ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே 2 எக் இருக்குது. இந்த 2 எக்கில் இந்த எக்கு பார்த்தீங்கன்னா உடச்சிச்சுன்னு நினைக்கிறேன். உடச்சிருச்சா? உடச்சிருச்சுன்னு தான் நினைக்கிறேன். சரி இப்படி வச்சிருவோம், ஒன்றா வச்சுட்டேங்க. தெரியுதா உங்களுக்கு? எக்கு உடஞ்சிருக்கு. சரி ஓகே, இதில் எதுவும் இல்லை, எதுவுமே இல்லைங்க. அப்புறம் இங்கே ஒரு சிக்கு இருந்துச்சுல, அந்த சிக்கு அப்படியே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே எக்கு இருந்துச்சுல, இந்த எக்கு அப்படியே இருக்குங்க. 3 எக்கு வச்சோம்ல, ஒன்று சேர்த்து வச்சிட்டோம், எல்லாமே அப்படியே இருக்குது. பாருங்க புறால எப்படி வந்து கொண்டிருக்காங்கன்ட்டு. பாருங்க எல்லா புறாவும் கொண்டிருக்கு. சரி வாங்க நம்ம போயிட்டு வெளியே போயிட்டு வீடியோ எடுக்கலாம். அதே மாதிரி அப்டேட் அவ்வளோதான். அவ்வளோதான். கொஞ்சம் இப்போல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணுவோம். ஃபைனலாக நம்ம இந்த எப்படி சொல்கிறதுனா, இந்த புறாலாம் வளர்த்துறதெல்லாம் பெரிய விஷயமே இல்லைங்க. இந்த பாம்பு, அப்புறம் இந்த வெயில் காலம், அப்புறம் இந்த பல நோய்கள்லாம் வர்றதுனால தான் யாரும் இந்த புறா கோழியெல்லாம் வளர்த்துறதே இல்லை. ஆக்சுவலாக எல்லாமே லாஸ்ட்டில் தான் கொண்டு போய் விடும். வாங்கி போடுறதுக்கு கூட நம்மளுக்கு அந்தளவுக்கு கூட பெனிஃபிட் தராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக எல்லா பிரச்சனையும் வருங்க. ஆக்சுவலாக எது எது நம்ம எதை எடுத்தாலும் எதில் இருந்தாலும் என்ன ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும் எது பண்ணாலும் நம்மளுக்கு லாஸ் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அந்த மாதிரி தான் நம்மளுக்கு எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு ஒன் டே இருந்திருந்தால் போதும், நம்ம எல்லாமே இப்போ க்ளீன் பண்ணி நீட்டாக பண்ணியிருக்கலாம். ஆக்சுவலாக அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பாம்புல பூந்து எல்லாமே பண்ணிட்டு போயிடுச்சு. அந்த சிக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. எல்லாம் சொல்லுவாங்கள்ல, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை கடவுள் பார்த்தீங்கன்னா உன்கிட்ட எடுத்துருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க எனக்கு எல்லாமே அப்படி தான். இந்த கோழி ஆகட்டும், சேவல், அப்புறம் எனக்கு பிடிச்சிருந்துச்சின்னு வச்சுக்கோங்க. இப்போ புறாலே ஏதாச்சும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். லக்கியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவன்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை. அதே மாதிரி தான் இந்த சிக்கும் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. பட் இருந்தீங்கன்னா அது கூட இல்லாமல் போயிடுச்சு.
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா, அது ரொம்ப உங்களுக்கு ஒன்று வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை பார்த்தீங்கன்னா கடவுள் உங்ககிட்ட இருந்து எடுத்துருவார். அதனால் ரொம்பமா எக்ஸ்பெக்டேஷன் வைக்காதீங்க. அது அப்படி வரும் இப்படி வரும்னால யோசிக்காதீங்க. கூட இருக்கா கூட இருக்கா அப்படி எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. சரி ஓகேங்க, நம்ம வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். கஷ்டம்னு ஒன்று வரத்தான் செய்யும் எல்லாத்துக்கும், வந்தால் வந்துட்டு போகுது அப்படின்ட்டு போக வேண்டியதான். இனிமேல்னாச்சும் நம்ம சேஃபாக பார்த்துக்கணும். எதுவும் பண்ண முடியாதுங்க. இந்த பாம்பு வரக்கோ இல்லை நோய் வரக்கோ அதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம எல்லாமே சேஃபாக தான் வச்சுக்கிறோம். பட் இருந்தாலும் பாம்பு வருது. அது என்ன பண்ணுறது? அந்த ஒரே ஒரு கேட்டு தான் இருக்குது. அதில் ஓப்பன் பண்ணி விட்டால் அப்போ தான் புறாவெல்லாம் வெளியே போய் மேய்ஞ்சிட்டு வரும். சரி, அதே ஓப்பன் பண்ணி விட்டாலும் அதில் பாம்பு போகுது. என்ன பண்ண முடியும்? சரி ஓகேங்க, நடப்பவையெல்லாம் நன்மைக்கேன்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்று செத்துருச்சு. இருங்க காட்டுறேன். குட்டியாக ஒரு குஞ்சு ஒன்று செத்துருச்சு. அந்த இடத்துல தான் நான் புதைச்சிட்டேங்க. புதைச்சி மேலே அந்த குண்டு வச்சுருக்கேன், எதுவும் பறிக்காமல் இருக்க. அந்த மாதிரி தான் நமக்கு பிரச்சனைகள் வரும், வந்து தான் தீரும். நிறையா இருக்குது அப்படிங்கிறத தவிர்த்து பிரச்சனைன்னு ஒன்று வரதான் செய்யும். பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். பார்த்தீங்கன்னா கோழி குஞ்செல்லாம் நிறையா பொரிச்சிருக்கு. எல்லாமே இருக்காங்க. அங்கே பாருங்கள், அங்கே இருக்குல்ல, இவங்கெல்லாம் ஒரே இதில் இருந்தாங்க. இவங்க கூட இருந்தவங்க தான் 3 பேர் இருந்தாங்க. 3 பேர்த்தில் ஒருத்தன் இறந்துட்டான். அங்கே பாருங்கள், ஒரு குஞ்சு இப்போ குறுகிட்டு போயிட்டுருக்கு. இவனுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வளர்ந்துட்டாங்க. இவனுங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அம்மை போட்டிருக்குதுங்க, குட்டி குட்டியாக. இதுக்கும் அதுக்கும் அம்மை போட்டிருக்கு. அவனுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் வச்சு விட்டுட்ருக்கேன். அப்படியே மஞ்சள் தண்ணியும் காட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த அம்மை போட்டதுக்கு இந்த கோழி குஞ்சுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், என்ன பண்ணுறதுன்ட்டு. ஆனால் எல்லாருமே கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்துட்டாங்க பசங்கள்லாம். இப்போ பயிரெல்லாம் பார்த்தீங்கன்னா சோள பயிரெல்லாம் ஜம்முன்னு வளர்ந்துட்டுருக்கு, வளர்ந்துருச்சு எல்லாமே. அந்த சோளம் விட்டுருச்சுங்க, எல்லா பயிரும் சோளம் விட்டுருச்சு. சரி ஓகேங்க, நம்ம வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இன்னொரு நல்ல வீடியோவில் சோகமெல்லாம் இல்லாமல் சந்தோஷத்தோடு நான் ஒரு வீடியோ எடுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல அப்டேட்டோடு நான் வரேன். நாளைக்கு க்ளீன் பண்ணிவிட்டு, இன்றைக்கி தான் க்ளீன், காலையில் க்ளீன் பண்ணிட்டு அப்படியே ஒரு அப்டேட் ஒன்று போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளானில் இருந்தேன். நேற்று பார்த்தீங்கன்னா வேறு ஒரு ஷூட் போயிட்டோம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஷூட் போயிட்டோம். அதுக்கப்புறமா தான் அம்மா ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரினாங்க. அப்புறம் நான் ஷூட் முடிச்சுட்டு அப்புறம் மதியம் போலயே அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன். வந்துட்டு பார்க்கும்போது தான் இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போவும் பார்த்தீங்கன்னா 2 புறா பார்த்தீங்கன்னா உள்ளே போகல. அப்புறம் காலையில் போயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. நீ மறுபடியும் நான் ஈவினிங் போல் இப்போ தான் செக் பண்ணி பார்க்கணும், எல்லா புறா உள்ள போயிடுச்சா இல்லை வெளியே கீது நிற்கிதா அப்படிங்கிற மாதிரி. சரி ஓகேங்க, இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இத்துடன் விடைபெறுவது உங்கள் SSK Tamizha. எப்பவும் சிரிச்சுட்டே இருங்க, சிரிப்பு மட்டும் தான் முக்கியம். எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. சரி ஓகேங்க, டாடா பாய்.